இந்த வீடியோ புதன்கிழமை சாயங்காலம் எடுத்துகிட்டு இருக்கிறேன். அம்மா வீட்டு செடி பூ தான் இது. அம்மா வந்து ஸ்கூல்லேருந்து கேம்ப்பு முடிச்சு ரெண்டாவது நாள் வந்து கூட்டிகிட்டு வரதுக்காக அப்பா போகிறப்போ நானும் வர்றேன்ப்பா பூ பறிச்சுட்டு வரக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் என்னையும் கவியும் இங்கே இறக்கி விட்டுட்டு அப்பா வந்து அம்மாவை பிக்கப் பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு ஸ்கூலுக்கு வந்து போயிட்டாங்க. ஸோ இது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இந்த செடி வந்து இருக்குது. இது எப்படின்னா சீசனுக்கு பூ வந்து பூக்கிறது கிடையாது. ஒரு தடவை பூத்து முடிச்சிருச்சுன்னா நம்ம கட் பண்ணி விட்டு இலையெல்லாம் உரி விட்டோம் அப்படின்னா இது வருஷம் ஃபுல்லாகவே பூத்துட்டு இருக்கக்கூடிய பூச்செடி தான் இது. அந்தளவுக்கு நல்லா பூக்கும். அடுக்கு மல்லி குண்டு குண்டா நல்லா பூக்கும். கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு கால் கிலோ அளவுக்கு இப்போதைக்கு பூத்துட்டு இருக்குது. நம்ம வந்து பொறிக்காத டைமில் யாராவது கேட்டாங்கனாலும் பொறிச்சுக்க சொல்லிடுவோம். ஏன்னா நம்ம வைக்கலினாலும் வேறு யாராவது வச்சு யூஸ் ஆனால் ஓகே தானேங்க. நமக்கு நமக்கு வந்து இப்போ ஸ்கூல் லீவுங்கிறதுனால நம்ம வந்து ரெகுலராக வந்து போய் பொறிக்க முடியறதில்ல. யாராவது பொறிக்கிறேன்னு கேட்டாலும் நம்ம வந்து பொறிச்சுக்க சொல்லிடுது. ஸோ அந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு பக்கத்து ஊர் கோயில் ஃபெஸ்டிவலுக்கு வந்து டான்ஸ் ப்ரோக்ராமுக்கு போகிறதுனால நம்மளே வந்து பிளாஸ்டிக் பூக்கு பதிலாக இந்த பூ வந்து வச்சுடலான்னு சொல்லிட்டு நானே வந்து ரெண்டு அடுக்கு கோர்த்து வச்சுட்டேன்.